இந்த உலகத்தோட மிகப்பெரிய தங்க சுரங்கத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. உலகத்தோட மிகப்பெரிய தங்க சுரங்கமானது தென்னாப்பிரிக்காவில் உள்ள இம்போனேஸ் அப்படிங்கிற ஒரு தங்க சுரங்கம் தான். நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தங்க சுரங்கத்துக்குள்ள எந்த ஒரு நெருப்போட உதவியுமே இல்லாம முட்டைகளை வேக வைக்க முடியுமா? அது எப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த சுரங்கத்துக்குள்ள கிட்டத்தட்ட நூத்தம்பது டிகிரிக்கும் மேல வெப்பமா இருக்கும்னு சொல்லப்படுது. ஆல்மோஸ்ட் அந்த சுரங்கத்தோட ஆழம் நாலு கிலோமீட்டர் முடியும் இருக்கும். அதனாலேயே என்னவோ அந்த சுரங்கம் மிகவும் ஆபத்தான ஒன்னா பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த தங்க சுரங்கத்தை குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்காகவே அந்த சுரங்கத்தை சுத்திலும் தொட்டிகளை அமைச்சு அந்த தொட்டிக்குள்ள பனி பாறைகளை கொட்டிக்கிட்டு வராங்க. அதே மாதிரி இந்த தங்க சுரங்கத்துக்குள்ள இருந்து வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் எட்டாயிரத்தி ஐநூறு கிலோ தங்கம் தோண்டி எடுக்கப்பட்டு வருது. இதுல ரொம்பவும் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா இப்ப இந்த உலகத்துல பயன்படுத்திட்டு வர பதினாறு சதவீத gold இந்த தங்க சுரங்கத்துக்குள்ள இருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பாக்குற நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்க தினமும் தெரிஞ்சுக்கணும்னா இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.